இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
பணிவான வணக்கங்கள். இன்று நான் 50-60 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த சில நிகழ்வுகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அந்த 60களில் புது ஓவியம் நவீனத்துவம் பெற ஆரம்பித்த காலம், அதே போன்று புது கவிதை சிறு பத்திரிகைகள் துவங்கிய காலம். எல்லாருக்கும் தெரியும், முக்கியமாக கிரியா ராமகிருஷ்ணன், மறைந்த கூத்துப்பட்டறை முத்துசாமி, திரு கந்தசாமி அவர்கள், நான் ஆதிமூலம், தட்சிணாமூர்த்தி, இவங்கெல்லாம் வந்து கல்லூரி முடிஞ்ச உடனே மாலை நேரங்களில் டாக்டர் கிரி ரோட்டில் இருக்கிற ராமகிருஷ்ணன் வீட்டுக்கு போய் உட்காந்து இந்த புத்தக வடிவமைப்பு, அந்த புத்தகங்களுடைய பிரசுரம் இதெல்லாம் பற்றி பேசுவோம். அப்போ நான் முதல் முதலாக வடிவமைச்ச புஸ்தகம் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். முதல்ல வந்த சிறு பத்திரிகை வந்து கசடத்தப்பறை, அதுக்கப்புறம் பல்வேறு புத்தகங்கள் வந்தது. இப்போ அந்த காலத்தில் ஓவியர்களுக்கு இந்த புது ஓவியங்களை தேடி வந்து வாங்கக்கூடிய அளவில் எழுத்தாளர்களுக்கு ஒரு உத்வேகம் இருந்தது. அவர்கள்லாம் வந்து அப்படி நான் முதல் முறையாக அட்டைப்படம் போட்டது வந்து பசுவையாவின் நடுநிசி நாய்கள்ன்ற ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தை பார்த்தீங்கன்னா புதுமையாக இருக்கும். அட்டை வந்து வெறும் ஒரு வெள்ளை உருவத்தில் ஒரு நாய், அது நாயாக இருக்காது, ஏதோ ஒரு நாலு கால் உருவம், அவ்வளோதான். அப்படி போட ஆரம்பித்ததுலேருந்து அதுக்கு வரவேற்பு அதிகமாக இருந்தது. அப்போது கல்லூரியில் ஆசிரியர் பணியோடு சேர்ந்து இந்த தொடர்ச்சியாக இந்த சிறு பத்திரிகைகளுக்கு நாங்கள் நிறைய ஓவியம் வரைஞ்சிருக்கோம். இப்படி இருக்க 1971 மருது மாணவராக சேர்றார். மருது மாணவராக சேரும்போது இதே கூட்டத்தில் அவரும் சேர்ந்துக்கிறார். ஓவியங்கள் வரையுது. பின்னால் அவர் ஓவியம் நிறைய வரைந்து மாணவராக இருந்த காலத்தில், அவருடைய மாணவர் காலத்தில் மத்தியானத்தில் போயிட்டு நான் அவருடைய வகுப்பறையில் போய் அவர் வரைந்த ஓவியங்களை ஒன்று ஒன்றா எடுத்து பார்ப்பேன். உண்மையிலேயே அவருடைய நண்பர் பாண்டியன் சொன்ன மாதிரி கல்லூரியில் எல்லா நேரத்திலும் எல்லா ஓவியர்களும் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற மாட்டார்கள். ஒரு சில குரூப் வரும். இப்போ நான் 1960 சேர்ந்தப்போ ஏறக்குறைய ஒரு 18 பேர் இன்றைக்கும் சிறந்த ஓவியர்களாக இருக்கிறாங்க. அதே மாதிரி மருதுவோடு கூட சேர்ந்து படித்தவங்க அவ்வளோ பேரும் சிறந்த ஓவியர்களாக இன்றைக்கி இருக்கிறாங்க. அப்படி இருந்த காலத்தில் அவர் ஓவியங்களை நிறைய பார்த்து, அப்போ கிரியா ராமகிருஷ்ணன் வந்து கிரியா பப்ளிகேஷன்ஸ் பைலட் தேட்டர் பக்கத்தில் ராயப்பேட்டாவில் ஒரு மாடியில் ஒரு அரங்கம் வச்சுருந்தார். அங்கே தான் அவர் கிரியா பப்ளிகேஷன்ஸ் வச்சுருந்தார். அந்த இடத்துல அவர் ஓவியர்களை ஊக்கப்படுத்துறதுக்காக ஒரு கேலரியும் வச்சுருந்தார், கிரியா ஆர்ட் கேலரின்னு. அப்போது முதல் முதலாக இன்று மருது ஓவியம் காணுகின்ற மருதுவுக்கு ஒரு தனி மனிதர் கண்காட்சியை அமைச்சு கொடுத்தது நான். அப்போது அந்த கண்காட்சி முக்கியமாக அங்கே வந்து பார்த்த வியாபாரம் இல்லை, வியாபாரம் எப்போவுமே இருக்காது. அப்போது அங்கே வந்து பார்த்தது வந்து எழுத்தாளர்கள், கலை விமர்சகர்கள், அவங்களுக்காக தான் அந்த கண்காட்சியை வைக்கிறது. அப்போல்லாம் பெரிய வரவேற்பு கிடையாது. அதுக்கப்புறம் ஒரு நாள் கல்லூரியில் இடைவேளை அப்போது மருதை சந்திக்கிறேன். சார், நான் வேலை கிடச்சிடுச்சு, விவோ சர்வீஸ் சென்டரில் நெசவாளர் வடிவமைப்புக்கு வேலைக்கு போகிறேன். எனக்கு என்னடா உன்னை இப்படி வளர்த்துக்கிட்டு இருக்கோம், நீ திடீர்னு விட்டு வேலைக்கு போகிறேன்ற. அப்போ இல்லை சார், நான் வந்துடுவேன் சார் சீக்கிரமாக அப்படின்னு சொல்லிட்டு விஜயவாடாவுக்கு வேலைக்கு போயிடுறார். ஒரு மாதம் கழித்து என்னமோ ஒரு மாத இதழ் ஒன்றில் பார்க்குறேன், ஓவியர் மருதுவோட ஒரு படம். அது எப்படி படம்னா, அந்த இதழுக்கான பதிப்பில் ஒரு போட்டி நடக்குது. அதாவது இது கவிதை அல்லது கதை, இதற்கான ஓவியம் வரையணும், சிறந்த ஓவியம் பிரசுரிக்கப்படும், பரிசு உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரியாது. இப்போ ஓவியத்தை பார்த்தா மருதுவோட ஓவியம் ஆச்சரியமாக இருந்தது. இவன் வேலைக்கு போயிட்டான், திரும்பி வரமாட்டான்னு நினச்சா இப்போ மறுபடியும் அந்த தொடர்ச்சியான எண்ணம் அவனுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினச்சேன். அதே மாதிரி திரும்பி சென்னைக்கும் வந்துட்டார். வந்து தொடர்ச்சியாக இந்த ஓவியங்களோடும் ஆய்வு கட்டுரைகள் எழுதுறதில்ல, நேர்காணல், இப்படி பலவிதமான பன்முகம் கொண்ட ஒரு ஓவியராக திகழ்கிறாரு. ஆனால் எனக்கு வந்து அன்னைக்கு விஜயவாடாவுக்கு போயிட்டு திரும்பி வந்து இந்த தொடர்ச்சியாக இந்த வேலையை செஞ்சதில் நான் மிக பெருமை அடைகிறேன். ஏன்னா இப்படி தான் ஒரு ஓவியன் அவர் பல இடத்துல சொல்லியிருக்காரு, சார் நான் ஒன்றும் பண்ண மாட்டேன், இது பண்ணணும், இதை பண்ணணும், இதை பண்ணணும். எல்லாருக்கும் அந்த ஆசை உண்டு, கற்பனை சக்தி உள்ள எல்லாருக்குமே இதை பண்ணணும், அதை பண்ணணும், அதை பண்ணணும்னு எண்ணம் இருக்கும். ஆனால் நிறைவேற்றுறதுக்கு ஒரு வாய்ப்பும் கிடைக்கணும். அதே மாதிரி அவர் வந்து அனிமேஷன் துறையில் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சார். இந்த நேரத்தில் இன்னொரு மாணவன் வெங்கியை பற்றி நான் நினச்சே ஆகணும்.
அவரும் சினிமா துறையில் சாதித்தவர், இன்று நம்மோடு இல்லை. இப்படி தொடர்ந்து இந்த முயற்சிகளை மேற்கொண்டு பன்முக திறமைகளை கொண்ட மருதுவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அவர் தொடர்ந்து இந்த பணியை செயலாற்றணும்னு வாழ்த்தி உங்கள் அனைவரும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.